அருமை கணவரை வாருங்கள் இந்த வரவேற்பால் உபசரிப்பால் அனுசரிப்பால் அன்போடு பேசுவார் அந்த பைக்குடைய டோக்குன்னு அந்த இதுக்கு பின்னால இருக்கிறது ஆமா வாருங்கள் இந்த வரவேற்பால் உபசரித்தால் அனுசரித்தால் அன்போடு பேசினாள் அன்னைக்கு முன் இருக்கிறோம் ஆமா நேராக இருந்தவள் எழுந்து சிவருமான முன்னால போற சாமி ஆமா இன்னைக்கு உங்க மேல எனக்கு ஒரு சந்தேகம் வந்து சந்தேகம் கொடுக்கிறேன் பாலில் உள்ள அனைத்து சிவராசிரியும் படி இருந்து வந்துகிறோம் சிவராசிக்கும் படி இறந்து விட்டு தான் வருகிறேன் தேரைக்கும் கற்பத்தில் இருக்கும் சிசுவுக்கும் படி இழந்து வந்தேனம்மா படி இழந்து வந்தேன் அம்மா படியிணந்து வந்தேன் அம்மா அйда என்ன வாரியு அனைத்து அனதி ஜீவராஜிரி வந்து நீங்கள் படி நடந்து வந்தீங்களா எல்லா ஜீவராஜிர்கும் படி நடந்து விட்டு தான் படுகிறே கள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேரைகளுக்கும் கற்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுகளுக்கும் சிசுக்களுக்கும் நான் இந்த பொழுது வரையில படிடலமா வந்திருக்கேன் நான் அப்படி பயணக்கவில்லை என்று சொன்னால் என்று சொன்னால் பரமசிவன் அவரையும் கொஞ்சம் எடுக்கும் சிவன் என்று சொல்லக்கூடிய பட்டம் தேவை இல்லை திருநீல வெண்டன் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டமும் தேவை எனக்கு ஆகவே என்ன பகவானுக்கு அந்த பார்வதிக்கு சண்டை வருகிறேன் சண்டை வருகிறது அப்படி சண்டை வரக்கூடிய விலைகளை அந்த உமா மகிசூர் பார்வதிக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறார் எப்படி கொடுக்கிறாரு கொடுக்கிறாரு உதல் சாபம் தக்க நிற்க மகளாக தீபிரங்க வேண்டுமல்ல ஜென்மத்திலே பாலை சூட நம்பருவேன் தீபிரந்து பிணங்களெல்லாம் செய்ய வேணும்

தக்கராயான் என்று சொல்லக்கூடிய அந்த தக்கராஜனுக்கு மகனாக கணக்கு வணிக்கம் புன்னை மாலை சூடன் மறு ஜென்மத்தில் அவதான் எடுத்தவர் ஆமா அப்படி சாபத்தை கொண்டு உமாமகேஸ்வரி பார்வதியான ஒரு முந்தானை பட்டை அதற்கு ஆஹ் சிம்மளை வெளியெடுத்து கூட்டை அடித்து உடைத்து உள்ளே பார்த்தா ஆமா உள்ளே இரண்டு சித்தரும் செய்து என்ன செய்ய ரேஷ் கவி கொண்டு கவி மகேஸ்வரி பார்வதியான அவள் சிவழ